சார், பைபிளை நான் படிக்கலாமா? குரானை படிக்கலாமா? பகவத்கீதையை படிக்கலாமா? இப்போது நான் கிறிஸ்டியன், குரானை படித்தா தப்பு தானே? இந்த மாதிரி எதுவுமே வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் மனிதன் சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன பண்ணணுன்ற செட் ஆஃப் ப்ரொசீஜர் தான் இருக்குது. மதம் அப்படிங்கிறது செட் ஆஃப் ப்ரொசீஜர். அந்த ப்ரொசீஜர் எதில் இருக்குது? இந்த புக்ஸில் இருக்குது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் படிங்க, எல்லாத்தையும் எடுத்து படிங்க. உடனே சாமி வந்து கண்ணை வந்து நோண்டி எடுத்து தூக்கி போட்டாது, கவலைப்படாதீங்க. அப்படிலாம் ஒன்றும் நடக்க போகிறதே கிடையாது. நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க. ஏன்னா சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் யாரோ சில பேர் சொன்னாங்க. ஆனால் முக்கியமாக ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், கவனமாக புரிஞ்சுக்கணும். இந்த Tamil ஏன் முக்கியம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய விஷயம் நம்ம கொடுத்து வச்சவங்க எப்படி அப்படின்னு நான் சொல்கிறது பாருங்கள். பைபிளில் இருக்கிற வாசகங்கள் எப்படி வந்துச்சு? இயேசு கூறியதாக எழுதி வைக்கப்பட்ட புத்தகம்தான் பைபிள். இதில் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு இதெல்லாம் இருக்குது. இந்த புதிய ஏற்பாடு அப்படிங்கிறது அவர் கூட இருந்தவங்கெல்லாம் அவர் எந்த மாதிரி இயேசுவை வியூ பண்ணாரோ, அவர் எப்போல்லாம் என்னென்ன பேசினாரோ அதை பற்றி எழுதின கூட்டு தொகுப்பு தான் என்னென்னா பைபிள். சரி, குரான் முகமது நபி அவர் வந்து சொல்ல மற்ற இன்னொருத்தர் எழுதி கொடுத்தது தான் என்னென்னா குரான். அவராக உட்காந்து எழுதலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பகவத்கீதை கிருஷ்ணர் சொன்னார், அதை ஒருத்தர் எழுதினாருன்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன நமக்கு கீ பாயிண்ட் புரியுதுன்னா, பைபிள் யாரால் வந்தது? இயேசுவால் வந்தது. இயேசு பைபிளை எழுதினாரா? இல்லை. குரான் யாரால் வந்தது? முகமது நபியால் வந்தது. குரானை முகமது நபி உக்காந்து எழுதினாரா? இல்லை. பகவத்கீதை யாரால் வந்தது? கிருஷ்ணரால் வந்தது. ஆனால் பகவத்கீதையை எழுதுனது யார்? வேற யாரோ ஒருத்தர். நல்லா புரிஞ்சுக்குங்க. எனக்கு ஒரு உணர்வு ஏற்படுது. அந்த உணர்வை நான் வார்த்தையால் எழுதி காட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வார்த்தைக்குள்ளார ஒரு உயிர் இருக்குமா இருக்காதா? ஏன்னா நான் நிறைய விஷயங்கள்ல இந்த மாதிரி உணர்ந்திருக்கேன். ஒரு புக்கை எழுதுறாரு ஒரு ஆத்தர். அந்த புக்கை படிக்கும்போது இவருக்கு எப்பேற்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு எழுதியிருக்காரு அப்படிங்கிறத அதை படிக்க படிக்க புரியும். அந்த வார்த்தைகளில் அவருடைய உள்ளம் புரியும். ஸோ இந்த வார்த்தைகளுக்கும் இந்த உணர்வுகளுக்கும் ஒரு கோஆர்டினேஷன் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்குங்க.
வார்த்தைக்கும் உணர்வுகளுக்கும் கோஆர்டினேஷன் இருக்குது. இப்போது ஒரு ஒலிபெருக்கியில் டே முட்டாள் டே முட்டாள்னு சொல்லிக்கிட்டே இருக்குதுன்னு வச்சுங்களேன், எவனாவது கவலைப்படுவானா? ஆனால் நம்ம கூட இருக்கிறவங்க டே நீ ஒரு முட்டாள்டா அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? உடனே கோபம் வருதுல்ல, நான் எப்படா முட்டாளானே அப்படின்னு சண்டைக்கு போவோம்ல. ஏன்னா அந்த இடத்துல அந்த வார்த்தைக்கும் அவருடைய உணர்வுக்கும் லிங்க் இருக்குது. லிங்க் இருக்கிறதுனால தான் இப்போ ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த உணர்வுகளுக்கும் வார்த்தைகளுக்கும் லிங்க் இருக்குது. அது வார்த்தையாக பார்க்க ஆரம்பித்தோம்னா சண்டை இருக்காது. ஏதோ ஒரு சத்தம் வருது அப்படின்னோம்னா நமக்கு சண்டை வராது. ஆனால் அவள் வந்து முதல்ல இதை நினச்சிருப்பார்ல, நினச்சதுனால தான் இந்த வார்த்தை வந்துச்சு. அப்போ அந்த எண்ணத்தை தான் நம்ம வந்து அடக்கணும் அப்படின்னு சொல்லி போய் சண்டை போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ என்ன அப்படின்னா, உணர்வுகளுக்கும் வார்த்தைக்கும் மிகப்பெரிய ஒரு சங்கிலி தொடர்பு இருக்குது. அப்படி பார்த்தா இயேசு சொன்னதாக வேறவங்க எழுதுனது பைபிள், முகமது நபி சொன்னதாக வேற ஒருத்தர் எழுதுனது குரான், கிருஷ்ணர் சொன்னதாக வேற ஒருத்தர் எழுதுனது பகவத்கீதை. ஆனால் உண்மையாலுமே அவங்களுக்குள்ளார என்ன உணர்வு இருந்துச்சு, எப்படி அவங்க ஃபீல் பண்ணாங்கன்றது இவங்க எழுதின வார்த்தை வழியாக வெளியே வராது. இதில் தான் தமிழர்களாகிய நாம ரொம்ப பெரிய கொடுப்பனையாக இருக்கும். எப்படின்னு சொல்கிறீங்களா? திருக்குறளை எழுதியது யார்? திருவள்ளுவர். திருவள்ளுவர் எதை ஃபீல் பண்ணாரோ அதை அவரே எழுதினாருங்க. ஔவையார் எழுதினாங்க, ஏகப்பட்டது எழுதினாங்க. அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்களோ அதை எழுதினாங்க. திருமூலர் திருமந்திரம்னு ஒன்று எழுதினார், மிக பிரம்மாண்டமான புத்தகம். அவர் என்ன ஃபீல் பண்ணாரோ அதுக்கு வார்த்தையை போட்டு எழுதியிருக்கிறார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர், அகத்தியர், எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க நேரடியாக உணர்ந்த விஷயங்களை அவங்களுடைய வார்த்தைகளால் எழுதி வச்சிருக்காங்க. நீங்கள் இதை எல்லாம் படிங்க, ஆனால் திருக்குறளை படிங்க. ஏன்னா இது எல்லாத்த விட உயிரோட்டமானது எது தெரியுங்களா? திருக்குறள், திருமூலனுடைய திருமந்திரம், ஔவையாருடைய ஒவ்வொரு கவிதைகள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, அதில் உயிரோட்டம் இருக்கும். ஏன் பாரதியாரனுடைய கவிதைக்கு பிரிட்டிஷ்காரனே ரொம்ப டென்ஷன் ஆகி போயிட்டான். என்னடா அவன் சும்மா அங்கே எங்கே போய் ஒரு பாட்டை எழுதி விட்டுறான், எல்லாம் அந்தந்த இடத்துல எல்லாம் எந்திரிச்சு குதிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க, கண்ட்ரோலே பண்ண முடியல. சுதந்திரம் அடையும் போது சுபாஷ் சந்திர போஸையும் பாரதியாரும் எப்போ கிடைச்சாலும் நீங்கள் எங்களுக்கு வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து அக்ரிமெண்ட்டே.
அப்படி ஒரு வீரியம் எதில் இருக்குன்னா அவங்களே எழுதின ஒரு விஷயத்தில் இருக்குது. நீங்கள் இன்னொன்று யோசிக்கணும். 1330 பாடல்கள் இருக்குது. எதில்? திருக்குறளில். ஒரு 10 பாட்டு, ஒரு 10 பாட்டு, நான் திருவள்ளுவர், நான் இப்பேற்பட்டவன், நான் ஞானம் அடைந்தவன், நான் மிகப்பெரிய புத்திசாலி, எங்கள் அப்பா பெரிய கோடீஸ்வரர் அப்படின்னு ஒரு 10 பாட்டு எழுதியிருக்கலாமே. அவரை பற்றி ஒரு பாட்டு கூட இல்லைங்க திருக்குறளில். நான் இப்படித்தான் இருந்தேன் அப்படின்னு 1330 பாட்டு எழுதினவர் ஒரே ஒரு பாட்டில் எனக்கு இப்படி ஒரு சக்தி இருந்துச்சு, நான் இதை பண்ணேன், இப்படி இருந்தவொன்னே அது மறைஞ்சிது, இப்படி இருந்தவொன்னே இது வளர்ந்துச்சு அப்படின்னு எழுதிட்டு போயிருந்தா நமக்கு தெரியும், நமக்கு என்ன தெரிய போகுது? ஆனால் அதில் யாரும் எழுதலை. நீங்கள் ஔவையாரினுடைய பாடல்களை எடுங்க, ஒன்றில் கூட நான் பெரிய ஆள்றா, நான் இதை சாதித்தேன் அதை சாதிச்சேன்னு அவங்க எழுதலை. திருமூலனுடைய திருமந்திரத்தை எடுத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு பாடலையும் போதை இருக்கும். அப்படியே அதில் அப்படியே ஒவ்வொரு பாடலையும் எடுத்து பார்க்கும்போது அவர் எப்படி ஒரு போதையில் அவர் எழுதியிருக்கிறார், எப்படி ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருந்திருப்பார். அவர் உடல் முழுவதும் சக்தி நிலை அப்படியே சரௌண்டிங்கில் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அப்படி இருந்துச்சுனாவே பரவசம்தான். அது சந்தோஷ நிலை இல்லை, பரவச நிலை. பரவசம் அப்படின்னா சந்தோஷம் அப்படிங்கிறத விட ஒரு normal state of mind with very pleasure. அப்போது அந்த விஷயங்கள் அதில் தெரியும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் எதை வேணாலும் படிங்க, ஆனால் தயவு செஞ்சு திருக்குறளையும் திருமந்திரத்தையும் திருமுறைகள் அப்படின்னு ஒரு தொகுப்பே இருக்குது, இதெல்லாம் படிக்கிறதுக்கு தயவு செஞ்சு டைம் ஒதுக்குங்க. அதுக்குள்ளார மிகப்பெரிய பொக்கிஷம் இருக்குது, உண்மை இருக்குது. இதிலலாம் இருக்கிறது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவர் ஒரு விஷயத்தை பார்த்து சொல்லியிருப்பார், இவர் வேறையாக கூட எழுதியிருக்கலாமே, வார்த்தைகள் மாறி போயிருக்கலாமே. ஆனால் அவங்க அவங்களே எழுதுனது எவ்வளோ உண்மையாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இதனால தான் இது அழியக்கூடாது. அதுதான் Tamil வாழ்க Tamil வளர்கன்னு சொல்கிறோம். இப்போது எது உயர்ந்ததுன்னு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கீப் வாட்சிங்.
எக்ஸலண்ட். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் 4 பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.